ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith View. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு வைரலான டாபிக்ஸ் பற்றி கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் வந்து புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம வைரல் அப்படின்னு சொல்கிறப்பயே மூன்று டாபிக் வந்து ரொம்ப பயங்கரமான வைரல் தான். ஸோ ஒன்று வந்து மதன் பாபு அவர்கள் இறந்திருக்கிறார் அப்படின்ற ஒரு நியூஸ் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து பயங்கரமான ஒரு ட்ரெண்டிங்கில் வந்து போயிட்டுருக்கு. அடுத்து Rithanya அவர்களுடைய கடைசி கடிதம் கிடைச்சிருச்சு, அவங்க ஜாமீனில் வெளிவர போகிறாங்க, அவங்களுடைய மாமியார் ரிதன்யாவுடைய ஆத்மா வந்து பாகம் ரெண்டில் என்ன சொல்லிச்சு அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிதன்யாவை பற்றி இன்னமும் வந்து வந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது தான். ஸோ அவங்க தந்தை சொன்னபடி யாரும் வந்து சோஷியல் மீடியாவில் அவதூறோ இல்லை வந்து எந்த ஒரு விஷயமும் பரப்பாதீங்கிறத ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டிருந்தாரு. ஸோ இதில் வந்து திருப்பியும் அந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ரொட்டேட் ஆகிட்டே இருக்குது. ஸோ அதில் என்ன உண்மைத்தன்மை அப்படிங்கிறது இது வரைக்கும் நமக்கு அப்டேட் என்ன கிடைச்சிருக்கு அப்படின்றதையும் வந்து நம்ம பேச போகிறோம். அடுத்து பிக் பாஸ் தமிழ் பற்றின அப்டேட்ஸ். ஓகே, ஸோ டோட்டலாக மூணு டாப்பிக்கு. ஸோ பிக் பாஸ் தமிழ் மெல்ல மெல்ல அந்த வைரலுக்குள்ளே வந்து வருது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ that is good. இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா மதன் பாபு அவர்கள் இன்னைக்கு வந்து காலமாயிட்டார். ஸோ அவர் வந்து பயங்கரமான ஒரு காமெடி நடிகர். அதாவது அவருக்கு வந்து நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இருக்கும். ஜனகராஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோ அப்படிம்பாரு. அப்புறம் அவருடைய சிரிப்பே வந்து ஆடியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சிந்திக்க வைக்கும், சிரிக்க வைக்கும் அப்படின்ற மாதிரி தான். ஸோ அவருக்கு ரொம்ப உடம்பு சில சரியில்லாமல் அவர் வந்து இறந்துட்டார் அப்படின்றது தான் வந்து அப்டேட்டு. ஸோ அவருக்கு நம்ம விஜித் வியூ சார்பாக ஆழ்ந்த இரங்கல்கள் வந்து தெரிவித்துக் கொண்டு நம்ம அடுத்த டாபிக் வந்து போகலாம். ஸோ Rithanya அவர்களுடைய டாபிக். ஸோ Rithanya பற்றி இப்போ பார்க்கணும் அப்படின்னா ஒரு மூணு விஷயங்கள் நான் வந்து சோஷியல் மீடியாவில் பார்க்குறேன். ஜாமீனில் வெளியே வந்துட்டாங்களா ரிதன்யாவுடைய மாமியார் அப்படின்ற மாதிரி பயங்கரமான ஒரு இது போகுது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அது வந்து தவறான ஒரு பதிவு. ஓகே, ஸோ ஜூலை அதாவது ஆகஸ்ட்டு, இப்போ வந்து ஆகஸ்ட் ஆகிடுச்சு. ஆகஸ்ட் பதினாலுக்கு அப்புறம் தான் அவங்க வந்து அந்த ஜட்ஜு வந்து ரொம்ப தீவிரமான ஒரு கொஸ்டின் வந்து எழுப்பியிருக்கார் காவல்துறை கிட்ட. அவங்க அதெல்லாம் கொடுத்தாதான் அடுத்து ஜாமீனே அவங்களுக்கு. அதனால் அது வரைக்கும் அவங்க வந்து வர முடியாது, யாருமே வெளியே வரல. ஓகேவா, அந்த மாதிரி தகவல் வந்து பொய் தான், அது வந்து நம்பாதீங்க. ஓகே, இது ஒன்று. அடுத்து வந்து உடற்கூராய்வு முடிவுகளில் மேலும் சந்தேகம் வந்து எழுப்புனதாக ஒரு தகவல் வந்தது. அது உண்மைதான். ஏன்னா சந்தேகம் ஏற்பட்டிருக்கு நீதிபதிக்கு, ஒரு தடவைக்கு ரெண்டு தடவைக்கு மேலே அதை ஸ்ட்ரெஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தான் மீடியாவில் நமக்கு கிடைத்த தகவல். அதாவது இப்போ ஒரு தடவை நம்ம வந்து பார்க்குறப்ப அந்த பொண்ணு வந்து உடல் ரீதியாகவும் மனல் ரீதியாகவும் கொஞ்சம் அப்டேட் வந்து என்ன ரொம்ப வந்து கஷ்டப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அப்டேட்ஸ் வந்து வந்துருந்துச்சு. அது உண்மைத்தன்மை வந்து எந்த அளவுக்கு வந்து பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம உள்ளே போய் இன்னும் விசாரிக்கும் பொழுது ஆமாங்க அப்படி தான் இருக்குது, அவங்க வந்து மூடி மறைச்சிருக்காங்க. ஸோ ஏதோ ஒரு விஷயம் வந்து காசை வச்சு ஒரு டிரைவிங் ஃபோர்ஸாக இந்த விஷயத்தை மறைச்சிருக்காங்க அப்படிங்கிறது உண்மைதான். ஸோ உடற்கூராய் முடிவுகளில் சந்தேகம் அப்படிங்கிறது பலத்த ஒரு சந்தேகம் இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ தடயவியல் நிபுணரும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து அவருக்கான ஃபைண்டிங்ஸும் கொடுக்கும் பொழுது அவரும் அதான் சொல்லியிருக்காரு, இது வந்து கொஞ்சம் சந்தேகமாக தான் இருக்குது அப்படின்ற மாதிரி. ஸோ அதனால் நம்ம வந்து அசம்ஷனே கொடுக்க வேணாம். காவல்துறை வந்து இப்போ ரிப்போர்ட் ரெடி பண்ணிட்டு என்னென்னலாம் வந்து பண்ண முடியுமோ நம்ம கவினை காப்பாற்றுறதுக்கு அதெல்லாம் வந்து சிறப்பாக பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்களால எவ்வளோ தூரம் பண்ண முடியும், ஒரு குறிப்பிட்ட லெவலுக்கு மேலே போக முடியாது அப்படின்றதுனால நம்ம வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இதில் வந்து நம்ம அவசரமாக ஒரு முடிவு எடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து வராது அப்படிங்கிறத நான் வந்து இங்கே தெரிவிச்சுக்கிறேன். ஓகே, ஸோ ஜாமீனில் வெளி வரல. அதே மாதிரி உடற்கூராய முடிவுகளில் சந்தேகம் இருக்கிறது. அதனால தான் ரெண்டு தடவை கேட்டிருக்காரு ஸ்ட்ரெஸ் பண்ணி. கம்ப்ளீட் ரிப்போர்ட் இல்லை அப்படின்னா நிரந்தரமாக ஆறு மாதத்துக்கு ஜாமீன் கிடையாது, நீங்கள் உயர்நீதிமன்றம் போய் தான் அப்ளை பண்ணணும் அப்படின்ற மாதிரி அடுத்து வந்து அடிச்சிருவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து விளையாண்டுட்டு இருக்கானுங்க கவின் குடும்பம் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அதனால் அதில் வந்து ஒரு விஷயம் இருக்குது. அடுத்து Rithanya ஆத்மா அப்படின்னு சொல்லிட்டு பார்ட் ஒன் பார்ட் டூன்னு போட்டு வச்சுட்டு அவங்க வந்து காப்பியில் விஷம் அப்படின்ற மாதிரி வந்து உருட்டிட்டு இருந்தாங்க. நானும் வந்து என்னடா அது நிஜமாவா இருக்குமோங்கிற மாதிரி நம்மளும் வந்து பார்க்குறப்ப அந்த ஆத்மாவும் வந்து ஒன்றும் பேச போகிறது கிடையாது. ஏன்னா இந்த ஆத்மா அப்படிங்கிறது பேசினவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஐயோ நீங்கள் போய் சொல்கிறீங்க அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது, ஆத்மாங்கிறது ஏதாவது ஒன்று இருக்கா, இருந்தால் வந்து காட்டுங்க பார்ப்போம் அப்படின்ற மாதிரி என்கிட்டயே வந்து சண்டைக்கு வராங்க. நான் கூட பார்த்தேன் ஏதாவது நெகட்டிவ் கமெண்ட் இருக்குமான்ட்டு. அவனுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் குடும்பத்துலேயே ஒருத்தர் இறந்துருக்காரு, அவங்களுக்கு நீங்கள் வந்து பேசுவீங்கன்னு சொல்லிட்டு முட்டாள்தனமாக தான் அந்த கமெண்ட் வந்து போட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு பார்க்கும் வேதனையாக இருக்குது. இல்லை பார்ட் டூவில் போட்டுட்டு முதல்ல காப்பியில் விஷம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தேன். ரெண்டாவதுல வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து நிம்மதியாக இல்லை. அதாவது Rithanya இப்போதைக்கு நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிலிம் டேரக்டராக இல்லை ஃபிலிம் டேரக்டராக இல்லை நல்ல கதை எழுதுன்னு உங்களுக்கு தோணுச்சு, இல்லை கதை நல்லா வந்து நீங்கள் பேசணும்னு வந்து உங்களுக்கு ஒரு அபிப்பிராயம் இருக்குது அப்படின்னா இதெல்லாம் நீங்கள் ஈஸியாக எழுதிடலாம். Rithanya இப்போ ஒரு சூழ்நிலை என்ன, நான் எல்லாத்தையும் பழி வாங்கணும், நீதி வந்து எனக்கு வெல்லணும், நான் நிம்மதியாக இல்லை, நான் தூங்கலை, எனக்கு தூக்கம் இல்லை, எனக்கு வந்து என் தம்பியிலே மகளாக நான் பிறப்பேன், திருப்பி எங்கள் அப்பாவுக்கு இன்னொரு போக பொண்ணாக நான் வந்து அடுத்த ஜென்மத்தில் நான் வந்து பிறப்பேன் அப்படின்ற மாதிரி நம்மளே வந்து சொல்லிடலாம். அந்த நான் வந்து பார்த்தீங்கன்னா அப்படிதான் சொல்லிட்டு இருக்கானுங்க. அதையும் வந்து நம்பக்கூடிய முட்டாள் மக்கள் கூட்டம் இருக்கும் வரையில் பண்ணிட்டு தான் இருப்பானுங்க அப்படிங்கிறது தான். ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் போய் கொந்தளிக்கணும் கண்டிப்பாக. சும்மா உட்காந்து பேசிடலாம் வாடா அப்படின்ற மாதிரி அந்த விஷயத்தையும் நீங்கள் வந்து கொந்தளிக்க வேண்டும். அதை விட்டுட்டு என்கிட்ட வந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா தம்ப்நெயில் இப்படி இருக்குது, இது ஒரு மாதிரி போட்டிருக்கீங்க, நீங்கள் நல்லா பேசுகிறீங்க, பட் தம்ப்நெயில் ஏன் அப்படி இருக்குது அப்படின்றீங்க. தம்ப்நெயில் இருந்தால் தான் அந்த நெகட்டிவாக இருக்கிறவங்க அதை பார்க்குறப்ப ஆனந்தமாக வருவாங்க. உள்ளே வந்து சிறுப்படி கொடுக்குறது நம்ம ஸ்டைலு, அது இப்படி தான் கொடுக்கணும் அப்படிங்கிறதும் என்னுடைய ஒரு புரிதல். ஓகே, அதனால் அப்படி தான் இருக்கும். ஸோ அதனால் இந்த ஆத்மா பேசுகிறேன், பூதத்துக்கு இதை பேசுகிறேன், அந்த மாதிரி எந்த ஒரு வீடியோஸும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நம்புறதுக்கான ஒரு சாத்தியக்கூறும் இல்லை. அதை நீங்கள் வந்து நம்பாதீங்க, அப்படியே ஸ்கிப் பண்ணிட்டு போயிருங்க. ஓகே, ஸோ அதை நான் வந்து சொல்லிக்கிறேன். இந்த மூணு விஷயம் தான் இன்றைக்கி பயங்கர ஒரு ட்ரெண்டிங். அடுத்து இந்த Rithanya அவங்க அப்பா கையில் வந்து ஒரு மஞ்சள் ஃபைல் வந்து சுற்றி சுற்றிட்டு இருந்தார்ல, அந்த மஞ்சள் ஃபைலில் வந்து அவ்வளோ டீட்டெயில்ஸ் இருக்குது, அந்த டீட்டெயிலாம் எங்கே அப்படின்ற மாதிரி கேள்வி எழுப்பினார்ன்ற மாதிரி ஒரு ரூமர் வந்து வந்துச்சு. அதுவும் வந்து பொய் தான். அவர் மொத்தமாக Rithanya அவர்களுடைய டாக்குமெண்ட்ஸ் டேட்டாஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா செக்ரிகேட் பண்ணி வச்சிருக்காரு. அது எப்பயோ சப்மிட் பண்ணியாச்சு. எதுக்கு வச்சிருக்காங்கன்னா, இப்போ நீங்கள் கவர்மெண்ட் ஆஃபீஸ் போகும்போதும் சரி, இல்லை எங்கே போனாலும் சரி, போனப்போ இந்த ஃபோட்டோ எடுத்துகிட்டு வாங்க, ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு அது திருப்பி திருப்பி கேட்டுகிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த ஒரு இதுக்கு தான் ப்ரிப்பரேஷனுக்கு தான் வந்து ரித்தன்யாவுடைய அப்பா வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு போயிருக்காரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரித்தன்யாவுடைய அப்பா சொன்ன மாதிரி அவங்க மகள் இறந்து விட்டால் சரிங்களா, அதுக்காக நம்ம அதை வச்சு வந்து இப்படி இப்படி அப்படி இருக்குது அப்படி இருக்குதுங்கிற மாதிரி அதாவது Rithanya பற்றி ஃபேக்காக நிறையா விஷயங்கள் வந்து பண்ணுறாங்க, கவின் ஃபேமிலி சப்போர்ட் பண்ணுற மாதிரி அந்த மாதிரிலாம் எதுவும் பேசாதீங்க, ஒன்றும் பேசாமே விட்டுருங்க, ஒன்று இறந்துட்டா மேலும் மேலும் என்னை காயப்படுத்தாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஸோ அதற்கு ஒரு மரியாதை கொடுத்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பேச வேண்டாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. சரியா? அப்போ எதுக்கு நீ பேசுகிற அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தெல்லாம் வந்து சொல்லணும்ல ஒரு தொகுப்பாக. ஏன்னா இன்றைக்கி கண்டென்ட் வந்து நமக்கு வந்து வேறு இருக்குது, பிக் பாஸ் பற்றி நம்ம பேச ஆரம்பிச்சிட்டோம். பட் இருந்தாலும் இந்த ஒரு விஷயத்தில் நம்ம சொல்லிட்டு முடிச்சிடலாம். அடுத்து ஜூலை பதினாலாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு வந்து என்ன அப்டேட் அப்படிங்கிறத வீடியோ போடுறேன். அதுக்கடுத்து ஏதாவது வந்து அப்டேட் வந்துச்சுன்னா நான் கண்டிப்பாக சொல்கிறேன். ஓகே, அடுத்து பிக் பாஸ் நைன் தமிழ் பற்றின ஒரு தொகுப்பு மாதிரி பார்த்துடலாம். ஒரு சின்ன சின்ன அப்டேட்ஸ் வந்து வந்திருக்கு. என்ன அப்படின்னா, இந்த பிக் பாஸ் தெலுங்குல வந்து இந்த அக்னி பரிக்ஷா அப்படின்ற மாதிரி ஒரு டேக் வந்து கொண்டு வராங்க. அதாவது காமனர்ஸை எடுத்துட்டு நாங்கள் வந்து ஏற்கனவே உள்ளே வந்து ஆளை வச்சு கூட்டு வருவோம் காமனர் அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம தமிழில் ஏமாற்றுவானுங்க. அது காமனரே இல்லை வந்தவங்க. தனலட்சுமி மட்டும் தான் எனக்கு தெரிஞ்சு ஆறாவது சீசனில் காமனர்ன்றது எக்ஸாக்டாக வந்தாங்க. பட் எனக்கு தெரிஞ்சு அடுத்து வர்றவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா காமனர்ஸ்னு சொல்லி உருட்டிட்டு இருந்தானுங்க. அதனால் அந்த ஒரு வெங்காயம் கிடையாது. இந்த ரியா தங்கராஜன் தியாகராஜன்லாம் போன சீசன் வந்துட்டு அவர் ரிவ்யூவர் அப்படின்ற மாதிரி உருட்டிட்டு இருந்தாங்க. பட் அதெல்லாம் ரிவ்யூ பண்ணவே கிடையாது. ஸோ அந்த மாதிரிலாம் இப்போ ரவீந்தர்லாம் நான் முதல் சீசன்லேருந்து நான் பிடுங்கிட்டு இருந்தேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தார் ரிவ்யூவில். அந்த மாதிரி ஒரு ஈர வெங்காயம் கிடையாது. அவர் வந்து மூணாவது சீசன் அந்த மாதிரி பொய் சொல்லி பித்தலாட்டம் பண்ணுறவங்களாம் வந்து உள்ள தூக்கி போடுறானுங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அதில் வந்து தெலுங்குல நாங்கள் அப்படி கிடையாதுப்பான்ற மாதிரி ஒவ்வொரு ஆயிரம் பேர் இப்போ என்ட்ரினா அந்த ஆயிரம் பேரையும் வந்து அந்த ப்ரொஃபைலை வந்து செக்ரிகேட் பண்ணி அவங்க பிடிச்ச அந்த ஆயிரம் பேர் அதை வந்து அடுத்த பேனலில் எடுத்துகிட்டு ஒரு ஐநூறு ஆக்குறாங்க. ஐநூறு வந்து இரநூறாவது, இரநூறு வந்து நூறாவது, நூறு வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது, ஐம்பது வந்து இருபது, அடுத்து இருபது வந்து அஞ்சு. அந்த அஞ்சு பேர் வந்து காமனர்ஸ் உள்ள போகிறாங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு டைமென்ஷன் இந்த பிக் பாஸ் சீசன் நைன் தெலுங்குல. அதவே தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வராங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா நீங்கள் வந்து என்ன நினச்சாலும் நடக்காது. ஏன்னா தமிழில் முழுக்க முழுக்க நெப்பட்டிசம் பற்றி போயிடுச்சு. ஸோ விஜய் டிவி வந்து பார்த்தீங்கன்னா விஜய் டிவி உள்ளே இருக்கிறவன உள்ளே போடுறவனும் வந்து அதை தான் வந்து குறியாக இருக்கானுங்க. ப்ளஸ் வெளியே இருந்து எவனாவது டேலண்ட் எடுத்து காமனர் எடுத்து அந்த ஷோவுக்கான அந்த ஒரு மதிப்பே போன சீசன் விஜய் சேதுபதி வந்து கெடுத்து விட்டாப்ல. சரியா, ஹோஸ்ட் பண்ணுறேன் அப்படின்ற பேரில். சரியா, எல்லா நாளும் கார்த்தி அப்படின்ற மாதிரி தான் வந்து விளையாண்டு கிடந்தாங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது அந்த மாதிரி ஒரு டைமென்ஷனில் ஒரு புதுசாக தெலுங்கு மாதிரி தமிழில் பண்ணுவாங்களான்னு கேட்டிங்கன்னா அந்த மாதிரி ஒரு வெங்காயம் நடக்காது. நீங்கள் வேணால் எழுதி வச்சுக்கோங்க, நடக்காது அப்படிங்கிறது தான். அது இன்றைக்கி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. தமிழில் வந்து நிறைய பேர் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க இந்த மாதிரி, ப்ரோ காமனர்ஸ் நிறைய பேர் எடுப்பாங்களா ப்ரோ, நாங்கள் அனுப்புவா, எப்படி ப்ரொஃபைல் அனுப்பணும், அப்படி அனுப்பணும், இப்படி அனுப்பணும். ஏங்க ஒன்றும் அனுப்பாதீங்க, அவங்களா கூப்பிட்டா தான் ஒன்று பிக் பாஸ் போகிறது, நம்ம அனுப்புனாலும் மதிக்க மாட்டானுங்க அப்படிங்கிறத நான் தெரி தெரிவிச்சுக்கிறேன். ஓகே, நான் அனுபவம் இருக்குது எனக்கு அப்படின்றதுனால. ஓகே, ஸோ மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை. உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம சொல்லுங்கள். Thank you guys.